VOC பற்றி கூறுங்களேன்.
கப்பலோட்டிய தமிழன்னு கூறுவாங்களே, அவர்தானே?
மிக சரி. அவரை பற்றி ஏதாவது தெரியுமா?
முதன் முதல்ல நம்ம தமிழ் மண்ணில் கப்பலோட்டியவர்னு தெரியும். மற்றபடி
சரி சரி, உட்கார், சொல்கிறேன்.
இப்பொழுது நாம் சில புகைப்படங்களை பார்க்கலாம்.
அவர் மிகவும் வேகமுள்ள இளைஞன். குதிரை ஏற்றம், நீச்சல், சிலம்பம், கத்தி சண்டை, குத்துச்சண்டை, வில், துப்பாக்கி சுடுதல் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர்.
அப்பா, இவ்வளவு தெரியுமா?
ஆமாம், அவர் 1872 திருநெல்வேலியிலுள்ள ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். அப்பா, தாத்தா, சித்தப்பா என்று எல்லோரும் வழக்கறிஞர்கள். சிதம்பரம் பள்ளிக்குச் சென்றார். அங்கு ஆசிரியர் வீட்டு திண்ணையில் மணல் பரப்பி அதில் எழுதி படிக்க கற்றுக்கொண்டார். மிகவும் முரட்டுத்தன்மை கொண்ட சிறுவனான அவரை அவர் தந்தை அடிப்பார். ஒரு சமயம் தந்தையின் அடிக்கு பயந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். மதுரைக்குச் சென்று மொட்டை அடித்துக் கொண்டு 10 நாட்கள் ஊர் சுற்றினார். அதற்குள் அவர் தந்தை சிதம்பரம் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு அவரை அழைத்துச் சென்றார். மறுபடியும் தனது கல்வியை தொடர்ந்து சட்டம் பயின்றார். தூத்துக்குடியில் வழக்காட வந்த அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அங்கு ஆங்கிலேயர்கள் கடல் வழியாக வணிகம் நடத்தினர். அதில் இந்தியர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் சிதம்பரம் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கப்பல் வாங்க முடிவு செய்தார். அதற்காக வடநாடு சென்றார். சில மாதங்கள் கழித்து 2 கப்பலுடன் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வந்தார். கப்பலிலிருந்து கம்பீரமாக சிதம்பரனார் இறங்கினார். திரண்டிருந்த மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரித்தனர். இதனைக் கண்ட வெள்ளையர்கள் மிகவும் பயந்தனர். அவரை ஒரு நாள் அதிகாரி ஒருவர் அழைத்து,
உங்கள் கப்பல் நிறுவனத்திலிருந்து விலகினால் 2 லட்சம் தருகிறோம்.
இதற்கு சிதம்பரம் மறுத்தார். பல வழிகளில் முயன்று அவரை சிறையில் அடைத்து ஆயுள் தண்டனை வழங்கினார். அங்கு செக்கிழுக்க வைத்து சித்திரவதை செய்தனர். இவ்வாறு நாட்டிற்காக போராடிய அவர் 1936 நவம்பர் மாதம் அமரரானார்.
அவரை செக்கிழுத்த செம்மல்னு கூறுவாங்க.
ஆமாம். சரி, இன்று நான் கூறிய பாடத்திலிருந்து நாளை கேள்வி கேட்பேன். தயாராக வாருங்கள்.
ஐயோ!
ஐயோ!